Thaiveedu, July 2023. பூமியை நனைத்த ஒரு மழைத்துளி. எழுதியவர் ஜெனார்த்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அடுக்குமாடி குடியிருப்பின் 4வது தளத்தில் பனி பூத்திருந்த கண்ணாடி ஜன்னலை மெதுவாக திறந்து கொண்டு வெளியே எட்டி பார்க்கிறேன். கடுங்குளிர் முகத்தில் அறைகிறது. வெளியே ஸ்னோ கொட்டி கொண்டிருக்கிறது. எங்களுடைய வீடு அமைந்திருக்கின்ற இந்த மலையை வெள்ளை கம்பளியால் போர்த்தது போல பனி மூடியிருக்கிறது. எனக்கு பொதுவாக இந்த கிளைமேட் நன்றாக பிடிக்கும். ஆனால் இப்போது ஏனோ அதை அனுபவிக்க தோன்றவில்லை. இந்த நோர்வே நாட்டில் மார்கழி மாதம் பிறந்தாலே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் களைகட்ட தொடங்கிவிடும். வீதிகள், தேவாலயங்கள், நட்சத்திர உணவு விடுதிகள், ஷாப்பிங் மால்கள் என்று எங்கு சென்றாலும் விதவிதமாக வர்ண மின் விளக்குகளால் அலங்கரித்து வைத்திருப்பார்கள். அதற்கென அமைக்கப்பட்ட மேடைகளில் இசை நிகழ்ச்சிகளும் பிரபல நடன கலைஞர்களின் நடனங்களும் என கேளிக்கைக்கு குறைவே இருக்காது. அழகாக நடனமாடிக்கொண்டே சாண்டா கிளோஸ், அதுதான் கிறிஸ்துமஸ் சாத்தாக்கள், குழந்தைகளுக்கு சாக்லேட்டுகளையும் பரிசு பொதிகளையும் கொடுத்து மகிழ்விப்பார்கள். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னை ஷாப்பிங் கூட்டிக் கொண்டு போகச் சொன்னேன். பேக்கரியில் ஹாஃப் டே போட்டுவிட்டு நேரத்தோடு வீட்டுக்கு வந்து காரில் ஏற்றி கொண்டு போவதாக சொல்லி சென்றவரை மணி 4 ஆகியும் காணவில்லை. இனியனும் நித்தலாவும் இன்னும் அப்பா வரவில்லை என்று எனக்கு குடைச்சல் தர தொடங்கிவிட்டார்கள். கிறிஸ்துமஸ் சீசன் வேறு, பேக்கரியில் வேலை அதிகமாக இருக்கலாம். அந்த வெள்ளைக்கார முதலாளி இவரை நம்பித்தான் பேக்கரியை விட்டுவிட்டு குடும்பத்தோடு லண்டனுக்கு சுற்றுலா சென்றிருக்கிறார். வருவதற்கு 2 வாரம் கூட ஆகலாம். முதலாளியிடத்திலிருந்து கணக்கு வழக்குகளை எல்லாம் கவனித்துக் கொண்டு 50க்கும் அதிகமான வேலையாட்களையும் மேற்பார்வை செய்வதென்றால் சும்மா காரியமா என்ன? கல்யாணமாகிய இந்த 10 வருடங்களில் ஒரு நாளாவது அவர் என்னுடைய பழைய கதைகளை சொல்லி குத்தி காட்டியதோ எனக்கு கை நீட்டி அடித்ததோ கிடையாது. என்னையும் பிள்ளைகளையும் அக்கறையாக பார்த்துக் கொள்கிறார். நல்ல வசதியான வீடு, நகை நட்டுகள், உடுப்புடவைகள், நேரத்துக்கு நேரம் விரும்பிய சாப்பாடு. எனக்கு இங்கே என்ன குறை? வசதி வாய்ப்பிருந்தால் மட்டும் போதுமா? மனதில் நிம்மதி இல்லையே. எப்போது பார்த்தாலும் என் மூத்த ஆண் குஞ்சின் நினைவுகள் என்னை அலக்களிக்கிறதே. என் பிள்ளை இப்போது எப்படி இருப்பானோ, எங்கே இருந்து கஷ்டப்படுறானோ என்று நினைத்தால் பெற்ற வயிறு நோகுது.
அந்த பழைய கதைகளையெல்லாம் மறக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் எப்படி மறப்பது? அன்றைக்கு என்னால் என் குடும்பம் பட்ட அவமானம் கொஞ்ச நஞ்சமா? என் அம்மா அழுது வடித்த கண்ணீருக்கு அளவிருக்கிறதா? நான் என் தலையில் மட்டுமா மண்ணை வாரி போட்டேன்? என் 2 தங்கச்சிமார் வாழ்க்கையிலும் சேர்த்தல்லோ மண்ணை வாரி போட்டேன். அதற்கெல்லாம் பரிகாரம் செய்வது போல இவரை கல்யாணம் கட்டி நோர்வேக்கு வந்த பிறகு என்னுடைய குடும்பத்தை ஊரில் யாருமே நினைக்காத அளவிற்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துவிட்டேன். அம்மாவுக்கு ஊரிலேயே ஒரு காணி வாங்கி பெரிய கல்வீடு கட்டி கொடுத்தேன். மூத்த தங்கச்சி சங்கீதாவுக்கு நகை நட்டு போட்டு அரசாங்க உத்தியோகம் பார்க்கிற நல்ல மாப்பிள்ளையை கல்யாணம் செய்து வைத்துவிட்டேன். அவளுக்கு இப்போது 2 பெண் பிள்ளைகள். இரண்டாவது தங்கச்சி இந்துவையும் நன்றாக படிக்க வைத்து அவளுக்கும் காலாகாலத்துக்கு ஒரு கல்யாணம் செய்து வைத்தால் என் மனதிற்கு நிம்மதி. அதற்கெல்லாம் இவர் என்ன தடை போட்டிருக்கிறார்? இவரைப் போல எங்கள் குடும்பத்தை தன் குடும்பம் போல பார்க்கும் மனசு எந்த ஆம்பிளைக்குத்தான் வரும்? என் வாழ்க்கையே ஒரு சீட்டாட்டம் போல ஏதோதோவெல்லாம் நடந்து போச்சு. 11 வருடங்களுக்கு முதல் அந்த சுமன் மட்டும் என் வாழ்க்கையில் வந்திருக்காவிட்டால், அவனை நான் காதலித்திருக்காவிட்டால், அசடு மாதிரி அவன் கூப்பிடுற இடங்களுக்கெல்லாம் போய் அவன் ஆசைக்கு இணங்கி இருக்காவிட்டால் நான் இப்படியெல்லாம் துன்பப்பட்டிருப்பேனா? இனிக்க பேசும் நாவும் இரக்கமற்ற இதயமும் கொண்ட அவன் என்னை நன்றாக அனுபவித்துவிட்டு எனக்கு வயிற்றிலே உண்டாக்கிய பிறகு தனக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்லிவிட்டு போனானே, அது ஊரெல்லாம் பரவி என் குடும்ப மானமே கப்பலேறி. சி, சனியன் போல இப்போது ஏன் அதையே நினைத்துக் கொண்டிருக்கிறேனோ? அவன் மீதே முழு பழியையும் சுமத்துகிறேனே. ஒரு குமர் பிள்ளை ஆண்களிடம் இட்டமாக இருக்க வேண்டும் என்கிற அறிவு எனக்கு இருந்திருக்க வேண்டாமா? மடந்தை பருவத்தில் ஒரு தடவை எல்லை மீறினால் அவ்வளவுதான். தவறு ஒன்றை திரும்ப திரும்ப செய்யும் போது அதன் அடர்த்தியும் அதனால் ஏற்படும் விளைவுகளும் நமக்கு புலப்படுவதில்லை. புலன்களுக்கு கிடைக்கும் இன்பம் கண்களை மறைத்து விடுகிறது. அதுதான் எங்கேயோ படித்திருக்கிறேனே, தவறுகள் செய்வதெல்லாம் நொடிகளில்தான், தண்டனைகள்தான் யுகங்களுக்கு. இது எனக்கு நன்றாகவே பொருந்தும்.
அன்றைக்கு மண்ணெண்ணெய் விலை குறைந்ததை விடவும் நான் கெட்டுப்போய் வயிற்றுல புள்ள வாங்கினதுதான் அயலட்டத்துக்கு புழுகு. குழாயடிக்கு தண்ணீர் பிடிக்க வந்து எங்களுடைய வீட்டை பார்த்து காரி துப்புகிறவர்களையும் சீறி எறிகிறவர்களையும் எத்தனையோ தடவைகள் கண்டிருப்பேன். அம்மா பாவம், என்ன பெற்ற குற்றத்துக்கு அது பட்ட பாடு. முன்பின் வீட்டு படலியடி தெரியாதவர்களெல்லாம் சொந்தம் என்று சொல்லி மூஞ்சியை தொங்க போட்டுக்கொண்டு துக்கம் விசாரிக்க வந்தார்கள். அவன் யாரு பொடியன், என்ன சாதியாக்கள், அந்த எப்ப வேறு வெத்திலவாயோடு ரோட்டு ரோட்டா துப்பிக்கொண்டு திரியிற பொடியனோ? இல்லையென்றால் இந்த பக்கத்து பெனகளில கள்ளு இறக்கவார ஒரு கருவல் பொடியனாக்கும். நான் வாயை திறக்காமல் விசரி போல மூலைக்குள் முடங்கி அழுது கொண்டே இருந்தேன். உன்ற வடிவுக்கும் குணத்துக்கும் நீ எங்கேயோ இருக்க வேண்டிய நீ, வெளிநாட்டு மாப்பிள்ளைய கட்டிக்கொண்டு ராசாத்தி மாதிரி வாழ வேண்டிய நீ. இப்படி சொன்ன அத்தைக்கு ஊரில் 4 ஆம்பளை பொடியல். ஒருத்தனையாவது எங்களில் ஒருத்திக்கு கல்யாணம் கட்டித்தர சொல்லி கேட்டு அம்மாவுக்கு ஆயுளில் அரைவாசி போச்சு. புள்ள, நீ வாயை திறந்து உள்ளதை சொன்னாத்தான் நாங்களும் ஏதும் செய்யலாம். வைத்த பார்த்து வைத்தியம் பார்க்க இயலாது. நீயும் அவனும் நிறைய தரம் உண்டாயிருந்த நீங்களா? உனக்கு வயிற்றுல வந்து எத்தனை மாதம் இருக்கும்? கடைசியா எப்ப அம்மா ஏலாமல் வந்தது? ஏதோ நர்ஸுக்கு படிச்சவ போல எத்தனை கேள்விகள், எல்லாம் என்மேலுள்ள அக்கறையாம். சில பேர் அடி விசரி தப்புத்தான் பண்ணி போட்ட, வயிற்றுல புழு பூச்சிதான் வந்துட்டு ஒரு பப்பாசி பிஞ்சோட சோலிய முடிச்சிருக்க வேண்டியதுதானேடி மடச்சி உரிமையோடு திட்டுகினமா. அது சரி, நீ ஒரு வெள்ளந்தி, இப்பத்தை பெண்டுகள் ஏதோதோவெல்லாம் செய்யுறாளுவ, அதெல்லாம் ஊருக்கு தெரியுதா? புள்ளிய பெத்து நடு வீட்டுக்குள்ளேயே வெட்டி தாட்டதுகளும் ஊருக்குள்ளே இருக்குதுகள். நீ வேறு அசட்டுத்தனமாக இருந்துட்டு இப்ப குடும்பத்தையே சந்தி சிரிக்க வச்சிட்டாயே என்று சொல்லி நீலி கண்ணீர் வடித்தனர் சிலர். 3 மாதம் கழிஞ்சா என்ன, கொழும்புக்கு போனால் இப்பையும் இதை கலைக்கலாமாமே, கூட்டிக் கொண்டு போங்கோ மச்சி, சித்தி, சின்னம்மா, குஞ்சியம்மா. இல்லாத முறையெல்லாம் சொல்லிக்கொண்டு பல பேர் அம்மாக்கு அட்வைஸ். ராசாத்தி அக்கா, செல்லம் கொஞ்சி கொஞ்சி நீ கொடுத்த இடம்தான் மூத்தவள் சீரழிஞ்சு போய் நிற்கிறாள். மற்ற 2 பெண்டுகளையாவது அடக்கத்தில வச்சிரு. அடுத்தவள் சங்கீதாவும் மேரோடியோ மோட்டார் சைக்கிள்ல ஏறிக்கொண்டு திரியிறாளாமண்டு ஊராக்கள் கதைக்கினம்.
இப்படி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி எரியுற நெருப்பில் எண்ணெய் வார்த்த சொந்தக்காரர்தான் அதிகம். அப்பா ஊருக்குள் மரியாதையோடு இருந்த மனுஷன். மேசன் வேலைக்கு போய் உடம்பை வருத்தி உழைத்து எங்களையெல்லாம் ஒரு குறையும் இல்லாமல் வளர்த்தவர். இந்த அவமானம் தாங்காமல் குடிச்சு குடிச்சே ஓடா தேய்ந்து போனார். எல்லாரும் படிச்சு கிழிச்சது காணும் என்று தங்கச்சிகளை பள்ளிக்கூட பக்கம் போகாமல் செய்துவிட்டார். இளவு வீடு போல எல்லோர் முகங்களிலும் சோகம் அப்பி கிடந்தது. மாதக்கணக்காக வீட்டில் அடுப்பே மூட்டவில்லை. திரு இறுதி ஆண்டவர் படத்துக்கு திரிவிளக்கேற்றுறதும் இல்லை. அம்மா நெற்றியில் பொட்டும் கூட வைப்பதில்லை. நடந்தது நடந்து போச்சு, அதுக்காக ஏன் நீ விதவை போல பொட்டில்லாமல் நாலு சுவருக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற என்று சில வாய்கள் கேட்கும். அம்மா பொட்டு வைத்துக் கொண்டு பக்கத்து கடை தெருவுக்கு போனால், மகளின் கதை சந்தி சிரிக்குதா, ஆத்தை இங்கே பெரிய பொட்டும் வச்சு கொண்டு பூசி மினுக்கி கொண்டு திரியிறாவா என்று காதடிப்படவே சில வாய்கள் பேசும். நான் வயிற்றுல பிள்ளையோடு பட்டினியாக கிடந்தது போல எந்த பொம்பளைக்கும் வரக்கூடாது. ஏதோ அந்த நேரம் பார்த்து என்னை காப்பாற்றவென்று வேளாங்கண்ணி மாதாவே அனுப்பிய மனுஷன்தான் அந்தோனி ஐயா. அவர் பக்கத்து ஊர். அப்பாவுக்கு நீண்ட காலத்து பழக்கம். இப்படி கேள்விப்பட்டு வீட்டிற்கு வந்து ஆறுதல் சொல்லி ஏதோ அப்பாவோடு பேசி சம்மதம் வாங்கி கொண்டு புறப்பட்டவர் அடுத்த நாளே காலையில் வந்து என்னை கூட்டிக் கொண்டு தேவையான உடுப்புடவைகளையும் அம்மாவிடம் கேட்டு வாங்கி சந்திரிக்கா பேக் ஒன்றில் வைத்து தானே சுமந்து கொண்டு என்னோடு நடக்கத் தொடங்கினார். நான் தெருவால் புள்ளியாகி மறையும் வரைக்கும் அம்மா படலி அருகில் அழுது கொண்டே நின்றாள். இப்போது அதை நினைக்கும் போதெல்லாம் கண்கள் பனிக்கும். அந்தோனி ஐயா என்னை பஸ்ஸில் ஏற்றிக் கொண்டு காப்பகம் ஒன்றிற்கு கூட்டிச் சென்றார். அங்கேதான் மேரி என்று ஒரு அருட் சகோதரியை நான் சந்திக்க நேர்ந்தது. 40 வயது இருக்கும். சாந்தமும் கனிவும் கொண்ட தோற்றம். அவள் முதலில் எங்களை அன்போடு வரவேற்று குடிப்பதற்கு நெல்லி ரசம் தந்து உபசரித்தாள். மனிதர்கள் எல்லாருமே தவறு செய்பவர்கள்தான். நம் தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொண்டு புதிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். உன் கவலையை இறைவன் வெகு விரைவில் மகிழ்ச்சியாக மாற்றுவார். உன் கண்ணீரை துடைப்பார்.
என்று கூறி என்னை உள்ளே அழைத்து கொண்டு போனாள். அங்கே என்னைப் போலவே பிரச்சனையுடைய பலர் இருந்தார்கள். என்னை விடவும் வயது குறைந்த பெண்களும் இருந்தார்கள். சொந்த அண்ணனால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கர்ப்பமாக்கப்பட்ட 16 வயது நிர்மலாவை பார்க்க எனக்கே பரிதாபமாக இருந்தது. அப்போது எனக்கு 19. என்னை விடவும் வயதில் மூத்த பெண்களும் இருந்தார்கள். கர்ப்பமாகிய பின் கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளானவர்கள் என பலவிதமான பிரச்சனைகளில் பலர். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கண்ணீர் கதை. ஆரம்பத்தில் அங்கே இருப்பதென்பது கடினமாகத்தான் இருந்தது. போக போக அருட்சகோதரி மேரி எனக்கு இன்னொரு தாயாகினார். அங்கே இருந்த ஏனைய வயது குறைந்த அருட்சகோதரிகளும் அன்பாக பழகுவார்கள். மனதிற்கு ஆறுதலாக கதைப்பார்கள். வேளா வேளைக்கு உணவு கிடைத்தது. தினமும் அருட்தந்தையொருவர் வந்து வழிபாடுகளும் திருப்பலியும் நிகழ்த்துவார். நானும் அவற்றில் கலந்து கொள்வேன். வாராவாரம் வைத்தியரும் தாதியர்களும் வந்து எங்களை பரிசோதிப்பார்கள். கர்ப்பிணிகள் குழந்தையை நல்லபடியாக பெற்றெடுத்த சில மாதங்களில் யாராவது திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பேறு அற்ற தம்பதிகள் காப்பகத்திற்கு வந்து அந்த குழந்தையை தத்தெடுப்பதற்குரிய சட்ட நடவடிக்கைகளை முடித்துவிட்டு தாய்க்கு ஒரு தொகை பணமும் கொடுத்துவிட்டு அருட்சகோதரி மேரி மூலமாக குழந்தையை பெற்றுக்கொண்டு குதூகலத்தோடு போய்விடுவார்கள். நான் அங்கிருந்த காலத்தில் பலரும் தங்கள் குழந்தையை தத்து கொடுத்துவிட்டு காப்பகத்திலிருந்து சென்றனர். எனக்கு பெருமாதம் வந்தது. முள்ளந்தண்டு வலியும் குத்தும் பேயாய்ப்படுத்தியது. அம்மா அருகில் இல்லை என்ற ஏக்கத்தோடே நிமிடங்களை யுகமாய் கடக்க வேண்டியிருந்தது. அந்த நடுராத்திரியில் என்னை ஏற்றிச் சென்ற ஆம்புலன்ஸ் வண்டியின் அலறல் சத்தம் இப்போதும் என் காதுக்குள் ஒலிக்கிறது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டேன். ஆண் குழந்தை. என் நிம்மதியை கெடுக்க வந்தவன் என்று திட்டிக் கொண்டே இருப்பேன். 2 நாட்களில் என்னையும் குழந்தையையும் மீண்டும் காப்பகத்திற்கே கூட்டிக் கொண்டு சென்றார்கள். சிரித்துக்கொண்டே என் முலைகளில் பால் குடிப்பான். என் ஒற்றை விரலை தன் பிஞ்சு கைகளால் பற்றி கொண்டே தூங்குவான். அவனுக்கு எப்போதும் தன்னை என் மார்புச் சூட்டில் அணைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு தான் எப்படி பிறந்தான் என்று தெரியுமா? தனக்கு அப்பா யார் என்று தெரியுமா? அவனின் வயிற்றில் வந்து துளைந்ததால் நான் பட்ட பாடு, என் குடும்பம் பட்ட அவமானம், என் அம்மா வடித்த கண்ணீர் என்னதான் தெரியும்? இல்லையென்றால் நான் அவனை யாருக்காவது தத்து கொடுத்துவிட்டு எப்போது ஓடி தப்புவேன் என்ற எண்ணத்தோடு இருக்கிறேன் என்பதுதான் தெரியுமா?
அவன் எதுவும் அறியாமல் நிம்மதியாக தூங்குவான். ஒரு நாள் அப்படி அவன் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்த போதே காப்பகத்திற்கு வந்திருந்த ஒரு நடுத்தர வயது தம்பதியருக்கு அவனை தத்துக் கொடுப்பதற்கான ஆவண பதிவுகள் எல்லாம் நடந்தது. அவர்கள் ஏதோ வெளிநாட்டிலிருந்து வந்திருப்பதாக அருட்சகோதரி மேரி கூறினாள். அவர்கள் எங்கிருந்து வந்தால் எனக்கென்ன என்ற எண்ணத்தில் காட்டுகின்ற இடத்திலெல்லாம் கடகடவென கையொப்பம் போட்டேன். நடப்பது எதுவும் தெரியாது அந்த பாலகன் தன் பிஞ்சு விரல்களால் என் ஒற்றை விரலை பிடித்து கொண்டே கண்மூடி கிடந்தான். எனக்கு வேண்டியதெல்லாம் என்னை அவமானப்படுத்திய எல்லாருக்கும் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த சுமையை இறக்கிவிட்டு எங்காவது சென்று இடைநிறுத்திய கல்வியை தொடர வேண்டும். வேலியொன்றில் சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்க வேண்டும். பதிவுகள் எல்லாம் பூர்த்தியாகிய பின் குழந்தையை கொண்டு செல்ல வந்திருந்த பெண்ணிடம் அவனை நீட்டுகின்ற போது மனதில் ஏதோ இனம் புரியாத மெல்லிய சோகம் துளிர்விட்டது. அந்த பெண் புன்முறுவலோடு இரண்டு கைகளாலும் குழந்தையை ஏந்தி கொண்டாள். அப்போதும் அவனின் கைவிரலை விடாமல் இறுக பற்றி கொண்டே தூங்கிக் கொண்டிருந்தான். மெதுவாக அந்த பிஞ்சு விரல்களிடமிருந்து என் விரலை விடுவித்துக் கொண்டேன். 30,000 ரூபாய் பணம் கொடுத்தார்கள். அப்பாடா, எப்படியோ என்னை பிடித்த சனியன் இன்றோடு தொலையப் போகிறது என்ற எண்ணம்தான் எனக்கு. அவர்கள் குழந்தையை தூக்கிக் கொண்டு அருட்சகோதரி மேரியிடம் விடைபெற்றுக் கொண்டு வெளியில் நின்ற கருப்பு காரொன்றில் ஏறி புறப்பட்டார்கள். 30 வெள்ளி காசுக்காக இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசை விட 30,000 ரூபாயை வாங்கிக் கொண்டு பெற்ற பிள்ளையையே தத்து கொடுத்த நான் பெரும் பாவிதானே. அன்று நான் செய்த தவறை நினைத்து காலம் முழுவதும் கண்ணீர் விடுவேன் என்று அப்போது எனக்கு தெரியாது. என் ஆண் குஞ்சுக்கு இப்போது 11 வயது. அவன் எங்கிருப்பானோ, எப்படி இருப்பானோ? பெற்றெடுத்தவள் தன்னை தத்து கொடுத்த கதையெல்லாம் அவனுக்கு தெரிந்திருக்குமோ? ஒருவேளை அது அவனுக்கு தெரிந்திருந்தால் என்னை ஒரு இரக்கமில்லாத பாதகி என்றுதானே நினைத்துக் கொண்டிருப்பான். ஓ, நான் இரக்கமில்லாதவள் தானே, பாதகிதானே, கல் நெஞ்சக்காரிதானே. இல்லையென்றால் அந்த பாலகனின் கள்ளமற்ற சிரிப்பைக் கண்டும் என்னை அன்புழுக பார்க்கும் அவனின் சின்ன கண்களைக் கண்டும் இம்மி அளவேனும் இறங்காதிருந்திருப்பேனோ?
உன் அம்மாவை மன்னித்து விடடா என் செல்லமே. நான் அன்று இருந்த நிலைமையில் அப்படி தவறாக முடிவெடுத்து விட்டேனடா. என்னை மன்னிப்பாயா? என்னை அம்மா என்று கூப்பிடுவாயா? எனக்கு ஒரு முத்தம் தருவாயா? ஏன் அம்மா அழுறீங்க என்று கேட்கிறான் இனியன். ஒன்றுமில்ல, அம்மாவுக்கு கண்ணுக்குள் ஏதோ தூசி விழுந்துட்டு, நீ போய் நித்திலாவோட விளையாடு. அதெல்லாம் நடக்கும் போது எனக்கு 19 வயது. அந்த வயதில் எந்த பெண்ணாக இருந்தாலும் நான் எடுத்த இதே முடிவைத்தானே எடுத்தாக வேண்டும். நானே வாழ நாதி இல்லாமல் இருந்து கொண்டு குழந்தையும் கையுமாக என்ன செய்வது? வீட்டிற்கும் போக இயலாது, ஊருக்குள் தலை காட்டவே முடியாது. வீதி வீதியாகச் சென்று பிச்சைதான் எடுத்திருக்க வேண்டும், அல்லது யாரையும் பார்த்து பல்லிழித்திருக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளையை அந்த பணக்கார குடும்பத்திற்கு தத்து கொடுத்ததே நல்லது. இப்போது அவன் எங்கிருந்தாலும் வசதி வாய்ப்புகளோடு மகிழ்ச்சியாக இருப்பான். இனி அவனை நினைத்து அழக்கூடாது. இடை நிறுத்திய கணினி கற்கை நெறியை பூர்த்தி செய்துவிட்டு வவுனியாவில் கார்மெண்ட்ஸ் ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்த போது பல ஆண்கள் என்னை காதலித்தார்கள். வாழ்க்கையில் ஒருமுறை செய்த பிழையை இன்னொரு தடவை செய்யக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தேன். அப்போதுதான் இவர் நோர்வேயிலிருந்து இலங்கைக்கு வந்திருந்த போது அருட்சகோதரி மேரி மூலமாக எனக்கு அறிமுகமானார். என்னை பற்றி முழுவதுமாக அறிந்த பிறகும் என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். முறையாக எங்கள் வீட்டுக்கு சென்று பேசினார். பின்னர் இருவரும் சில தடவைகள் சந்தித்துக் கொண்டோம். ஆடம்பரமின்றி எங்களுக்கு திருமணமும் நடந்தது. நான் எந்த நாளும் என் மூத்தவனின் நினைவிலேயே மூழ்கி போய் துன்பப்படுவது அவருக்கும் நன்றாக தெரியும். ஒரு நாள் இரவிரவாக நான் அழுது கொண்டிருந்த போது, உன் பிள்ளை இப்போது எங்கிருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ள முயற்சி செய். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை, உரியவர்களோடு தொடர்பு கொண்டு பேசி உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நான் உன்னை கூட்டிக் கொண்டு சென்று அவனை சந்திக்க வைக்கிறேன். அவர்கள் சம்மதித்தால் நீ அவனை நம்முடைய வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்தாலும் எனக்கு சம்மதம் என்று சொன்னார். எனக்கு அது ஆச்சரியமாகத்தான் இருந்தது.
நானும் இலங்கையில் உள்ள அருட்சகோதரி மேரியோடு அழைத்து பேசினேன். சிஸ்டர், இப்பயெல்லாம் எனக்கு என் பிள்ளை நினைப்பாகவே இருக்குது. என் குழந்தை எங்கே இருக்கிறான்? நான் ஒரு முறையாவது அவனை பார்க்க வேண்டும் என்று கதறி அழுதேன். நான் இப்போது காப்பகத்தில் இல்லையம்மா. நான் வேறு பணிக்கு இடம் மாற்றப்பட்டு 2 வருடங்களாகிறது. அவர்களின் முகம் கூட எனக்கு சரியாக நினைவில் இல்லை, தொடர்புகளும் இல்லை. அவர்கள் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் எனக்கு தெரியாதம்மா. சிஸ்டர், முடிந்தால் எனக்காக இந்த உதவியை மட்டும் செய்யுங்கள். சிறிது நேரம் மௌனம். சரி, உனக்காக நான் காப்பகத்தில் பேசுகிறேன். பழைய பதிவுகளை எடுத்து பார்த்து அவர்களுடைய விவரங்களை கேட்டறிகிறேன். ஆனால் இந்த விடயம் எவ்வளவு பாரதூரமானதென்பது உனக்கு தெரியும். ஆனாலும் உன்னில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடு. விவரங்கள் கிடைத்ததும் நானே உனக்கு அழைத்து பேசுவேன் என்று கூறினார். ஆனால் இன்று வரை அருட்சகோதரி மேரி எனக்கு திரும்ப அழைக்கவே இல்லை. வாரது இவற்ற கார் போலத்தான் இருக்கு. ஓ, இவர்தான். இனியன், நித்திலா, அப்பாவாரேர். இவர் காரில் என்னையும் பிள்ளைகளையும் ஏற்றிக்கொண்டு வேகமாக பயணித்து ஒரு ஷாப்பிங் மாலின் வாகன திரைப்படத்தில் நிறுத்துகிறார். கிறிஸ்துமஸ் சீசன் என்பதால் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இப்போது நாங்கள் குழந்தைகளுக்கான ஆடைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் கண்ணாடி அறையில் நிற்கிறோம். நான் 11 வயது ஆண் குழந்தைகளுக்கான ஆடை பகுதிக்குள் கண்களை ஊறவிடுகிறேன். அந்த பொம்மைக்கு மாட்டியிருக்கும் சிவப்பு நிற ஷர்ட் என் மூத்த ஆண் குஞ்சு உடுத்தினால் அழகாக இருக்கும். அவனுக்கு நாளைக்கு பிறந்த நாள். அவனுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் பண்டிகைகளுக்கும் ஆடைகளை வாங்கி வாங்கி வைப்பதால் என்னதான் இவளுக்கு வந்துவிடப் போகிறது என்று என் கணவர் கூட நினைக்கலாம். நான் அவனுக்காக வாங்கும் ஆடைகளை உடுத்திக் கொண்டுதானே அவன் என் கனவுகளில் வருகிறான். என்றோ ஒரு நாள் என் பிள்ளையை சந்திக்க நேர்ந்தால் அவனுக்காக நான் ஆசையாக வாங்கிய ஆடைகளை பார்த்தாலாவது என் இத்தனை ஆண்டுகால காத்திருப்பும் தவிப்பும் அவனுக்கு புரிந்து விடாதா? நன்றி.